Thagaval Arangam breaking news. அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. சட்டவிரோத குடிவரவாளர்களாக மியன்மார் அகதிகள் கணிப்பு, நூற்றி மூன்று பேரும் முல்லைத்தீவு விமானப்படை முகாமுக்கு மாற்றம். இலங்கை அரசாங்கத்திடம் அழுது உதவி கோரும் மியன்மார் அகதிகள். இலங்கையர்கள் சிலர் மியன்மார் அகதிகளுக்கு தமது நிலங்களை இலவசமாக வழங்குவதற்கு விருப்பம் தெரிவிப்பு. இவை தொடர்பான முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றோம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இலங்கைக்கு வருவதற்காக திட்டமிட்டு பயணத்தை மேற்கொண்டு இலங்கையில் கரை ஒதுங்கிய மியன்மார் அகதிகள் சட்டவிரோத குடிவரவாளர்களாக இலங்கை அரசாங்கம் கணித்துள்ளது. இந்த விடயத்தை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சட்டவிரோத குடிவரவாளர்களாக மியன்மார் அகதிகள் காணப்பட்டாலும் மனிதாபிமான அடிப்படையில் அவர்களுக்கு உதவி வருவதாக பிரதி அமைச்சர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். மியன்மார் அகதிகளை படகில் அழைத்து வந்த பனிரெண்டு பேர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி மூன்று பேர்களையும் முகாம்களில் வைத்து மிக சிறப்பாக கவனித்து வருவதாகவும் இவர்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் எனவும் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். திருகோணமலை ஜமாலியா பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டிருந்த நூற்றி மூன்று மியன்மார் அகதிகளும் தற்பொழுது முல்லைத்தீவு விமானப்படை முகாமுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நீதிமன்றமானது மிரிகான தடுப்பு முகாமுக்கு இந்த மியன்மார் அகதிகளை மாற்றுமாறு கூறியிருந்தது. மிரிகான தடுப்பு முகாமில் இந்த அகதிகளை வைத்து பராமரிப்பதற்கு போதிய வசதிகள் இல்லை என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அகதிகள் மீண்டும் திருகோணமலை ஜமாலியா பாடசாலைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த அகதிகள் முல்லைத்தீவு விமானப்படை தளத்திற்கு அவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது முல்லைத்தீவு விமானப்படை முகாமில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த விடயம், இலங்கை அரசிடம் உதவுமாறு கண்ணீருடன் கோரிக்கை விடுக்கும் மியன்மார் அகதிகள். அவர்கள் கூறிய விடயங்கள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பான முழுமையான விவரத்தை இப்பொழுது நான் தருகிறேன். மிகவும் நன்றிகள் உரித்தாகட்டும். எங்களுக்காக உதவிய அல்லாஹ்வுக்கும் அனைவருக்கும் ஒரே பாதையில் பயணித்தோம். அசர் பொழுதின் போது வழியில் மிகவும் கஷ்டத்துடன் வந்தோம். இலங்கையில் எம்முடன் பிள்ளைகள் சகோதரிகள் இருக்கின்றார்கள். எமக்கு உதவிய உங்களுக்கு மிகவும் நன்றி. ஜூஎன்னின் பாதுகாப்பில் நாங்கள் மியன்மார் நாட்டில் இருந்து வந்தோம்.
அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பான நன்மையை தருவான். எங்களுக்கு நீங்கள் சிறப்பான உதவி செய்வீர்கள் என்று நம்புகின்றோம். எல்லோரும் ஒரே பாதையில் இவ்வுலகில் பயணிக்கின்றோம். வரும் வழியில் நம்மோடு வந்தவர்கள் சிலரை நாங்கள் இழந்து விட்டோம். எல்லாம் அல்லாஹ் பாதுகாத்தான். உருது மொழி தெரியும், ரோஹிங்கியா மொழி தெரியும், ஆங்கிலம் தெரியாது. அல்லாஹ்விடம் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்திக்கின்றோம். அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் உதவுவான். உங்கள் எல்லோருக்கும் நன்றி என அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். தற்பொழுது மியன்மார் நாட்டில் உள்நாட்டு போர் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் தான் இவர்கள் இலங்கையில் தஞ்சம் கோரி வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இவர்கள் தொடர்பான நிலைகள் செய்திகளை அவதானித்த இலங்கையர்கள் சிலர் தமது நிலங்களை இலவசமாக வழங்க விரும்புவதாக சமூக ஊடகங்களில் கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். அது தொடர்பான விவரங்களை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். பல தாராளத்தன்மை உள்ள இலங்கையர்கள் சிலர் தமது நிலங்களை வழங்குவதாகவும் இவர்களுக்கு வீடுகள் குடிசைகளை அமைத்து தர விரும்புவதாகவும் கமெண்ட்களில் தெரிவித்து வருகிறார்கள். முகமது முகமது என்பவர் கூறுகிறார், என்னிடம் மூன்று ஏக்கர் நிலம் உள்ளது. சில காலம் அதில் தற்காலிகமாக குடிசைகள் அமைத்து வாழலாம் என குறிப்பிடுகிறார். முகமது நுசைர் என்பவர் கூறுகிறார், என்னிடம் அரை ஏக்கர் காணியும் உண்டு, வீடும் உண்டு. இவர்கள் எங்களிடத்திற்கு வந்து வாழ முடியும் என்றால், சட்டத்திட்டங்கள் சரியாக இருக்கும் என்றால் நிச்சயமாக என்னிடத்தை அப்படியே கொடுக்கின்றேன். அப்படி ஒரு சட்டம் இருக்குமாயின் எல்லாம் வல்ல இறைவன் நாட்டப்படி உங்கள் யாருக்காவது முடிந்தால் என் இடத்திற்கு அழைத்து வரலாம் என கூறுகிறார். அடுத்ததாக ரஜமா என்பவர் கூறுகிறார், தோட்டக்காணி மூன்று ஏக்கர் மின்சார வசதிகளுடன் உள்ளது. அரச தரப்பு உடன்பட்டால் அப்படியே கொடுக்க தயார் என கூறுகிறார். முகமது ஷக்கூர் என்பவர் கூறுகிறார், நாம் இவர்களுக்கு எப்படி உதவுவது? தயவு செய்து எனக்கு வழிகாட்டி தாருங்கள். இவர்களில் சில குடும்பத்தினரை தத்தெடுத்து இறைவன் உதவியுடன் வாழ வைக்க முடியும். தயவு செய்து தொடர்பு கொள்வது எப்படி? ஏதாவது உண்மையான தொண்டு நிறுவனங்கள் இருப்பின் தொடர்புகளை ஏற்படுத்தி தாருங்கள். அவசர உதவிகளை செய்கின்றேன். ஒரு ஏக்கர் நிலம் உள்ளது, அவர்களுக்காக இலவசமாக வழங்குகிறேன். முகமது இர்ஷாட் என்பவர் கூறுகிறார், என்னிடம் அரை ஏக்கர் காணியும் உண்டு, வீடும் உண்டு. இவர்கள் எங்களிடத்தில் வந்தால் வாழ முடியும் என்றால், சட்டத்திட்டங்கள் சரியாக இருக்கும் என்றால் நிச்சயமாக இவர்களுக்கு உதவி செய்ய தயார் என கூறுகிறார். அடுத்ததாக எஸ் டி அன்சார் என்பவர் கூறுகிறார், இலங்கை அரசாங்கம் இவர்களுக்கு இருக்கிறதுக்கு உரிமை வழங்கினால் நிரந்தர காணி வழங்க நிறைய பேர் தயார் என கூறுகிறார். இவ்வாறு சில இலங்கையர்கள் இவர்களுக்கு உதவுவதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையானது சட்டத்திட்டங்களின் படிதான் இவர்களை கையாளுகின்றது. அந்த சட்டத்திட்டங்களுக்கு அமைவாகத்தான் இவர்களை கையாள முடியும். இவர்களுக்கு உதவி செய்வதென்றால் பிரதேச செயலகம், பிரதேச செயலாளர், ஏனைய அரச அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அவர்களை தொடர்பு கொண்டுதான், அவர்கள் மூலமாகத்தான் உதவிகள் செய்ய முடியும். இவர்கள் தற்பொழுது சட்டவிரோத குடியேற்றவாசிகளாக, குடிவரவாளர்களாக கருதப்படுகின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இவர்களுக்கு நிலம் வழங்கி வீடுகளை அமைத்து கொடுப்பதென்பது சந்தேகமான ஒரு விடயமாகத்தான் இருக்கும் என நான் கருதுகிறேன். இலங்கை அரசாங்கம் இவர்கள் தொடர்பில் என்ன முடிவுகள் எடுக்கப் போவது என்பது நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அத்துடன் ஐக்கிய நாடுகள் அமைப்புகள், ஏனைய அமைப்புகள் காணப்படுகின்றது. அவர்கள் மூலமாகத்தான் இவ்வாறான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் என நாங்கள் கருதுகின்றோம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காமல் thagaval arangam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.